வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் Wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ரால என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வாரம் raw review பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் Wrestling king தமிழுக்கு வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. ஷோ ஆரம்பிச்ச உடனே இயோ ஸ்காய், ரியா ரிப்ளே மற்றும் பியாங்கா பலரை கூப்பிட்டு மூணு பேருக்குள்ளே இருக்கிற பிரச்சனையை முடிவு பெற மாதிரி ஆடம் பியர்ஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்கள் மூணு பேருக்குள்ளே ட்ரிபிள் த்ரெட் மேட்சை நான் WrestleManiaவில் வந்து உமன்ஸ் வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பை கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு பியாங்கா பலர் வந்து நான் கஷ்டப்பட்டு எலிமினேஷன் சேம்பர்லாம் வின் பண்ணேன் அப்படின்னு சொன்னாலும் போன வாரம் ஏற்பட்ட கலவரத்தை மையமாக கொண்டு பார்த்தீங்கன்னா இப்படி ட்ரிபிள் த்ரெட்டாக மாற்றிருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதில் இயோ ஸ்காயை பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் மட்டம் தட்டி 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 விட்றாங்க. ஆனால் இயோ ஸ்காய் போகும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் மேலேயும் ஏறி குதித்து அட்டாக் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. ஸோ இயோ ஸ்காயை நீங்கள் ரொம்ப சாதம்னு நினைக்கிறீங்க, அவங்களுக்குள்ள ஒரு புலி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலி இந்த வாரம் நடந்து முடிஞ்ச மண்டே நைட்டால் ட்ரிபிள் த்ரெட் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. என்ன கதைனா இந்த ஸ்டோரியை கிட்டத்தட்ட அப்படி பார்த்தீங்கன்னா ஒன் மந்த்தாகவே டெவலப் பண்ணிட்டு வராங்க. அப்போவே ட்ரிபிள் த்ரெட்டுன்னு தெரிஞ்சிருச்சு. ஆனால் இப்போ தான் ட்ரிபிள் த்ரெட் அப்படிங்கிறது அஃபிஷியலாக கான்ட்ராக்டில் சைன் பண்ணியிருக்காராம். இந்த ஆடம் பீஸ் இந்த கான்ட்ராக்டு எத்தனை நாளாக கொண்டு போயிட்டுருக்காரு, அந்த கான்ட்ராக்டே பிஞ்சிருக்கும் போல இருக்குது. So officially Iyo Sky versus Bianca Belair versus Rhea Ripley for the WrestleMania match வந்து இன்று நடந்து மண்டே நைட்டால் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலி கன்ஃபார்ம் ஆயிருக்குது. இதை தவிர்த்து பேக் ஸ்டேஜில் ஆடம் பியர்ஸ் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காராம். என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் இந்த வருடம் WrestleMania பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேட்டல் 4-வே மேட்சாக நடக்க போகிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அது யாருக்கெல்லாம் Penta versus Bron Breakker versus Finn Balor versus Dominik மிஸ்டீரியோக்கு அகேன்ஸ்டாக WrestleManiaவில் பார்த்தீங்கன்னா fatal 4-way for the intercontinental championship match நடக்க போகிறது அப்படிங்கிறத ட்ரிபிள் ஹெச் வந்து அஃபிஷியலி சொல்லிட்டாங்க. ஸோ பங்கமான ஒரு சம்பவம் காய்ஸ், பங்கம் இருக்குது. பங்கத்துக்கு மேலே பங்கம் என்னென்னா பேக் ஸ்டேஜில் ஃபின் பேலர் பார்த்தீங்கன்னா இந்த வெற்றி அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. லிவ் மோர்கன் என்ன சொல்கிறாங்கன்னா, வெற்றி நமக்கு கிடைக்கும், ஏன்னா நமக்கு இப்போ டபுள் சான்ஸ் இருக்குது, 200% வாய்ப்பு இருக்குது, ஒன்று டாமினிக்கும் வின் பண்ணலாம், இல்லாட்டா நீயும் வின் பண்ணலாம்னு சொல்கிறாரு. ஆனால் ஃபின்னுக்கு அவரை தான் வின் பண்ணணும்னு ஆசை, ஓகே நான் வின் பண்ண ட்ரை பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. போனதுக்கப்புறமா கார்லிட்டோ, லிவ் மார்கன், ரெக்கல் ராட்ரிகஸ் இவங்க எல்லாருமே சேர்ந்து டாமினிக்கை பார்த்து நீ தான் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணணும், ஏன்னா அவன்லாம் எல்லா டைட்டிலும் வின் பண்ணிட்டான். ஆஸ் ஃபின் பேலர் வந்து ஒரு கிராண்ட் ஸ்லாம் சாம்பியன், அவர் WWEல வின் பண்ணாத டைட்டிலே இல்லை, கரெக்டு தான். ஸோ அவன் வந்து எல்லா டைட்டிலையும் வின் பண்ணிட்டான், நீ வந்து வின் பண்ணணும், உன் சிங்கிள் கெரியரை நீ தான் புஷ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஃபின் பேலர் போனதுக்கப்புறமா டாமினிக் மிஸ்டீரியோவை அப்ரோச் பண்ணுறாங்க. ஸோ WrestleManiaவில் ஜட்ஜ்மெண்ட் டே அடுத்த பிரேக்கப் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். And Dominik Mysterio and ஃபின் பாலர் ரெண்டு பேரும் வேறு WrestleMania இருக்கிறாங்க. என்ன நடக்குன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அண்ட் லிவ் மார்கன், ரெக்கெட் ராசிகள் அண்ட் மற்றும் காலெட்டை இவங்க எல்லாருமே டாமினிக்கை தான் விரும்புகிறாங்க போல இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா விமன்ஸுக்கான இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் லைரா வல்ஹேரியா இருக்காங்கல்ல, அவங்க வந்து இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை பெய்லிக்கு அகேன்ஸ்டாக டிஃபெண்ட் பண்ணுறாங்க. இந்த இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் இந்த ரோல் அப் அப்படிங்கிற கான்செப்ட் இல்லை, அந்த ரோல் அப்பை பயன்படுத்திக்கிட்டு இந்த மேட்சில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே க்ளீனாக பார்த்தீங்கன்னா பெய்லி வந்து தோற்று போயிட்டாங்க. ஸோ அதனால் இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா லைரா வல்கேரியா அவங்களுடைய உமன்ஸ் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை அகைன் ரீட்டைன் பண்ணிட்டாங்க. ரீட்டைன் பண்ணிட்டு போகும்போது பெய்லிக்கு கை கொடுக்கலாம் பார்க்கும்போது அவங்க கையை தட்டி விடுறாங்க. ஆனால் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சரி நம்ம அப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு லைரா வல்கேரியை கெட்டி பிடிச்சி வழி அமுத்தி விடுறாங்க. இந்த சம்பவம் நடந்திருக்குது. ஸோ மேபி அகைன் இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு ஃபியூட் நடக்கலாம். ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த வாரம் நடக்க போகிற ஸ்மாக்டவுனில் டாக் டீம் சாம்பியன்ஷிப்பான ஒரு நம்பர் கண்டர்மெண்ட் மேட்ச்சில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு குறிப்பிடத்தகுந்த விஷயம். அதையும் உங்கள் முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் தெரிவிக்க விரும்புகிறேன். ஸோ இதுக்கப்புறமா பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கலாவரம் நடக்குது. ஜாட் கேபிளுடைய ஹோம் டவுனில் தான் இன்றைக்கி ரா நடந்ததுனால அவர் பேக் ஸ்டேஜில் பேச வந்திருக்காரு. ஏதோ ஒரு ஹாலிவுட் நடிகருக்கு போல இருக்குங்க, அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. ஸோ அவர் வந்து ஓட்டிஸை தான் விரும்புகிறாரு. ஸோ ஓட்டிஸ் வந்த பிறகு ரெண்டு பேருமே டிஷர்ட்டை கலத்திட்டு அவங்களுடைய அம்சமான சிக்ஸ் பேக் உடம்பை காட்டிகிட்டு இருக்கிறாங்க. எங்கே சிக்ஸ் பேக் இருக்குது, தொப்பை தான் இருக்குது. ஸோ ஜாட் கேபிள் கூட உடம்பு நல்லா ஃபிட்டாக தான் வச்சுருக்காரு. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் தொப்பையை வச்சுக்கிட்டு உடம்பை காட்டிட்டு பண்ணுறானுங்களே ஆட்டம், ஐயோ ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. சரி நமக்கும் தொப்பை இருக்க தான் செய்யுது, ஆனால் இம்புட்டு பெருசெல்லாம் இல்லைங்க. ரெண்டு பேரும் தொப்பை மனிதர்கள் போல இருக்குது. ஆனால் ஓட்டிஸ் மாதிரி என்ன தொப்பை அவருக்கு வராதுங்க. ஏன்னா ஓட்டிஸோடைய தொப்பையே ஒரு அழகு, நீ சிரித்தால் சிரிப்பழகு அழகு அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி. அதை வச்சு தான் மேண்டி ரோஸ்லாம் கரெக்ட் பண்ணார். And phenomenal one AJ Styles வந்து இந்த வாரம் WrestleMania லோகன் பாலுக்கு அகேன்ஸ்டாக மேட்ச் விளாட போகிறாரு. அதை பற்றி பேக் ஸ்டேஜில் பேசிகிட்டு இருக்கும்போது கேரிங் கிராஸ் குறுக்கால வந்து சண்டை கிழக்கிறாரு. ஸோ இதனால் கடுப்பான ஏஜே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக் நடக்க போகிற மண்டே நைட்டால் உனக்கு அகேன்ஸ்டாக ஒரு மேட்ச் விளாட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ நீண்ட நாளுக்கு அப்புறமா அடுத்த வாரம் நடக்க போகிற மண்டே நைட்டால் கேரிங் கிராஸ் பார்த்தீங்கன்னா ஏஜே ஸ்டைலை எதிர்த்து மோத போகிறார். இது இந்த வாரம் நடந்த மண்டே நைட்டில் அஃபிஷியல் ஆகிட்டு. ஆமாம் கேரியனு, நீங்கள் ஏன் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு ஹேர் ஸ்டைலில் இருக்கிறீங்க? தாடியை வளர்க்குறீங்க, கிருதா விடுறீங்க, முடியை இப்போ நீட்டமாக வளர்த்துட்டீங்க, அண்டர்டேக்கர் மாதிரி ஆகிட்டீங்க. ஒருவேளை அண்டர்டேக்கர் மாதிரி ஆகணும்னு நினைக்கிறாரோ, இருக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா LWO team versus American Made. இதில் என்ன ஒரு ட்விஸ்ட்டுனா அமெரிக்கன் மேடில் கிரீட் பிரதர்ஸ் ஜாட் கேபிள் இல்லை, அவருக்கு கூட சேர்ந்து யார் தெரியுமா அந்த எல் ரெண்டோ அமெரிக்காண்டோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கார்ல, இது ஒரு மெக்சிகன் பேர், வாயில தான் அவனுங்க வரமாட்டுக்காரு. ஸோ அமெரிக்கானோ அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த அமெரிக்கானா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இவங்க கூட சேர்ந்து டாக் டீம் மேட்ச் விளையாடிருக்காரு. ஸோ உண்மையிலேயே எனக்கு இந்த எல் கிராண்டா அவுட்ஃபிட் ரொம்ப பிடிச்சிருக்குது. ஸோ ஆக்சுவலி மாஸ்குள்ளே இருக்கிறது நம்ம ஜேட் கேபிள் தான் நல்லாவே தெரியுது. பட் இருந்தாலும் இந்த கேரக்டர் பேஸ் ரொம்ப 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 நல்லா இருக்குது. ஸோ ஜாட் கேபிள் நீங்கள் இதை கண்டினியூ பண்ணுங்கள், செம்ம கேரக்டர் பங்கமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கும் தோணுச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் எல் கிராண்டா அமெரிக்கானா பார்த்தீங்கன்னா வின் பண்ணிட்டாரு. அண்ட் கிரீட் பிரதர்ஸும் வின் பண்ணிட்டாங்க.
இதில் என்ன தெரியுமா ஒரு விஷயம், இடப்பட்ட நேரத்துலேயே இவீனில் வந்து ஒரு ஸ்டீல் பிளேட்டை தூக்கி ஜார் கேபிள், அதான் எல்காண்டா அமரகாண்டா அவருடைய ஃபேஸில் மாட்டிக்கோ அப்படின்னு சொல்லியிருப்பார். அவர் அந்த முகத்தில் மாட்டிட்டு தான் மண்டையை வச்சு ரேம ஸ்டோரியோட மண்டையை முட்டியிருப்பார், டிராகன் லீயோட மண்டையெல்லாம் முட்டியிருப்பார். அதுக்கு காரணம் இவினியில் ஒரு ஸ்டீல் கொடுத்தாங்களா, அதை தான் முகத்தில் வச்சுக்கிட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பிக்கஸ்ட் வெற்றி உங்களுக்கு கிடச்சிருக்குது. So okay, congratulation. So நீண்ட நாளுக்கு அப்புறமா அந்த டீம் வின் பண்ணியிருக்குது. அதுக்கப்புறமா குந்தர் பார்த்தீங்கன்னா போன வாரம் வந்து ஜே ஊசோவுடைய பிரதரான ஜிம்மி ஊசோ அலற விட்டு இப்போ மருத்துவமனையில் சேர்த்துருக்கிறாங்களாம். ஸோ அந்தளவுக்கு கொடூரமாக அட்டாக் பண்ணிட்டாரு. ஸோ அதை பற்றி ரசிகர்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா குந்தர் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது ஜே ஊசோ பார்த்தீங்கன்னா வராரு. ஜே ஊசோ சொல்றாரு, நான் உங்கள் அம்மாவை பற்றியோ இல்லாட்ட உங்கள் குடும்பத்தை பற்றியோ பிரதரை பற்றியோ சிஸ்டரை பற்றியோ எனிவோ நான் எல்லாருமே மதிக்கிறேன். ஸோ அவங்கள பற்றி பேசுகிறேன், இது உனக்கும் எனக்கு இருக்க இஷ்யூ. பட் நீ போன வாரம் வந்து என் பிரதர் அட்டாக் பண்ண, உன் ஃபேமிலிக்கு எல்லோரும் கூட வந்து பார்த்தாங்க, அவன் ரொம்பவே கிரிட்டிக்கலாக இருக்கிறான். ஸோ ஒரு டைட்டிலுக்காக நீ இந்த அளவுக்கு கீழ்த்தரமாக இறங்குவ அப்படிங்கிறத எதிர்பார்க்கல குந்தர். நான் உண்மையிலேயே ஒரு ரெஸ்பெக்ட் மனிதனாக பார்த்தேன். ஸோ உனக்காக ஹெல்ப் பண்ணும்போது யாருமே வரமாட்டான், நான் எனக்குன்னு சொல்லிட்டு என் குடும்பம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஜே ஊசோ குந்தரை பார்த்து பேசுகிறாரு. ஆக்சுவலி ஸ்டார்டிங்கில் பேசும்போது ஸோ the brother அடிச்சுட்டேன் அப்படிலாம் சொல்லும்போது குந்தர் பார்த்தீங்கன்னா சிரிச்சுட்டா இருந்தார். பட் ஆனால் போக போக அவருடைய மனசாட்சி குத்த ஆரம்பிச்சிட்டு போலுக்குது. ஃபேஸ் ரியாக்ஷன் அப்படியே டல்லாகி சோகத்தின் உச்சத்துக்கே போயிட்டார். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நாக்கப்பிடுங்கிற மாதிரி பேசிட்டான்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நாக்கப்பிடுங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஜே ஊசோ வந்து பேசிட்டாரு. உனக்கு இறக்கம் இல்லையா அப்படி இப்படின்லாம். ஸோ அதில் தான் ஃபேஸ் தலைவனுக்கு ஒரு மாதிரி மாறிடுச்சு போல இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா world tag team championship match நடக்க போகிறது. நியூ டே அவங்களுடைய டாக் டீம் சாம்பியன்ஷிப்பாக இன்றைக்கி மோத போகிறாங்க. ஸோ கரண்ட் சாம்பியனான வால் ரைடர்ஸ்க்கு அகேன்ஸ்டாக தான் மோத போகிறாங்க. ஸோ இது வந்து அடுத்ததாக நடக்க போகுது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ஸ்டெஃப்னி மிக்மனுடைய ஷோவுக்கு ரியா ரிப்ளை தான் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கெஸ்ட்டாக வரப்போகிறாங்க. அந்த ஷோ வந்து ரெஸ்லிங் கிங் 2ல ரிலீஸ் ஆகும். ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ அது வந்து அட்வர்டைஸ் பண்ணுறாங்க. இந்த வாரம் வந்து ஸ்டெஃபனி மிக்மனுடைய பிளேஸ் ESPNல நடக்குல்ல. ஸோ அதை வந்து இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ரியா ரிப்ளை தான் வராங்க அப்படிங்கிறத அஃபிஷியலி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ Roman ரெயின்ஸுடைய செக்மெண்ட்டுக்காக தான் நான் வெயிட் பண்ணுறேன். எப்போ Roman Reigns வருவாருன்னு தெரியலையே. ஏன்னா Roman ரெயின்ஸோட செக்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதில் கப்பலில் வச்சாக்கும் Roman ரெயின்ஸோட செக்மெண்ட் நடந்திருக்குது. ஸோ அதுக்கு தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ பேக் ஸ்டேஜில் ரேம ஸ்டுடியோ பார்த்தீங்கன்னா ஆடம் பியர்ஸை பார்த்து நான் வந்து WrestleManiaல மேட்ச் வேணும், அதுவும் வந்து அந்த எல்கான் அமர்காண்ட் அவரு கூட வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. உடனே அக்செப்டும் பண்ணிட்டாரு. ஏன்டா இது WWE எத்தனையோ பேர் இன்னும் மேட்ச் இல்லாமல் இருக்கிறானுங்க, நீங்கள் ரேம ஸ்டுடியோக்கு வருஷம் வருஷம் WrestleManiaல மேட்ச் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று கோத்து விட்டுட்டே இருக்கீங்களாடா. சரி ஓகே, ஜேஆர் கேபிள் இந்த வருடம் WrestleManiaல மேட்ச் விளையாட போகிறார். அதில் வெற்றி பெற்றா எனக்கு ஒரு சந்தோஷம்தான். எனக்கு இது வரைக்கும் அவர் WrestleManiaல வின் பண்ணதே இல்லை. சரி ஓகே, இதை தொடர்ந்து நம்ம world tag team championship match நடக்க போகிறது. அதை பற்றி பார்க்கலாம். மேட்சை பொறுத்த வரைக்கும் நியூ டேவும் சரி வார் ரைடர்ஸும் சரி உண்மையிலேயே பங்கமாக தான் கொண்டு போனாங்க. சரி, நானும் இதில் ஏதோ டைட்டில் சேஞ்சிங்லாம் வழக்கமாகவே ராவை பொறுத்த வரைக்கும் டைட்டில் சேஞ்சிங் நடக்குதுன்னா மெயின் யூனிட்டில் தான் மேட்ச் வைப்பானுங்க. அதை மெயின் யூனிட்டாக வைக்கல, அப்போயே தெரிஞ்சுட்டு ஏதோ குலா அப்படி இதுன்னா. ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் நல்லா தான் போய்ட்டு ஒரு கட்டத்தில் ஜேவியர் ரூட் சேர் எடுத்து அடிக்கலான்னு ட்ரை பண்ணும்போது அந்த சேர் வந்து ஐவார்கிட்ட போயிடும். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சிட்டாரு. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் டிஸ்குவாலிஃபை. ஆனால் டிஸ்குவாலிஃபை முறையில் நியூ டே வின் பண்ணிட்டாங்க. ஆனால் டைட்டில் வந்து இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா வார் ரைடர்ஸ் கிட்ட தான் இருக்குது. ஸோ இப்போ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நியூ டே மறுபடியும் அவங்க சேர் எடுத்து ஐவாரியும் எரிக்கும் பயங்கரமாக அட்டாக் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கப்புறமா ரெஃபரிஸ் எல்லாருமே சேர்ந்து பார்த்தீங்கன்னா சரி இதுக்கப்புறம் விட்டா சரிப்பட்டு வராது, இவங்க ரொம்ப மூர்க்கத்தனமாக சண்டை போட்டுருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே பிரித்து எடுத்து கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ இவங்களுக்குள்ளே இருக்கிற ஸ்டோரியிலே அடுத்த கட்டமாக நகர்ந்துருச்சு. அடுத்த வாரம் நடக்க போகிற ஒரே ஒரு மண்டே நைட்டர் தான் இருக்குது ரசல்மேனியாக்கு. ஸோ மேபி நெக்ஸ்ட் வீக் நடக்க போகிற மண்டே நைட்டால் இவங்களுக்குள்ள WrestleMania மேட்ச் இருக்குன்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணலாம். ஆல்ரெடி WrestleMania ஸ்லாக் ஒரு 10 மேட்சுக்கு மேலே கன்ஃபார்ம் ஆயிருச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வகையில் இது வேறு இருக்குது. சரி என்ன தான் நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த மேட்ச்சில் நியூ டே வின் பண்ணிட்டாங்க. பட் ஆனால் டாக் டீம் சாம்பியன்ஷிப் இன்னும் வார் ரைடர்ஸ் தான் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பெண்டாவுடைய நேரம். penta அசகண்டா, இவர் இந்த மாதிரி இதுக்கப்புறமா அசகண்டான்னு நம்ம ஒரு நிக் நேம் வச்சு கூப்பிடுவோம்ப்பா. அசகண்டா penta. இந்த சண்டாவை பற்றி உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், பொட்டம்மன் பார்த்தவங்களுக்கெல்லாம் தெரியும். ஸோ அந்த கேரக்டர் ஸோ அந்த மாதிரி தான் இருக்கார். ஸோ இதில் penta வந்து டாமினிக் மிஸ்டரி அகேன்ஸ்டாக மோதி இன்றைக்கி டாமினிக் மிஸ்டரியை வீழ்த்தி வின் பண்ணிட்டாரு. சண்டா அசகண்டா வின் பண்ணதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பின்னாடி இருந்து கார்லிட்டோ அட்டாக் பண்ணியிருக்காரு, டாமினிக் மிஸ்டரி அட்டாக் பண்ணுறாரு. ஸோ இந்த மேட்ச் தான் ஃபேட்டல் ஃபோர் வே ஆச்சே. ஸோ அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏன்னா கார்லிட்டோ விட்டுட்டீங்கப்பா, ஃபேட்டல் ஃபோர் வே வச்சிருக்கலாம் அந்த மேட்ச். ஸோ அப்போ பிரான் பிரேக்கர் பார்த்தீங்கன்னா தன்னோட இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்போட வந்து எல்லாரையும் துவம்சம் பண்ணுறாரு. துவம்சம் பண்ணிட்டு டைட்டில் தூக்கி காட்டும் போது ஃபின் பேலர் பின்னாடியோடி வந்து பிரான் பிரேக்கரை அட்டாக் பண்ணுறாரு. அட்டாக் பண்ணது மட்டும் இல்லாமல் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை தூக்கி காட்டிட்டேன் பார்த்தீங்களா தலைவரே, WrestleMania நான் செகண்ட் டைமாக வின் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி தூக்கி காட்டிருக்காரு. ஆமாம், இதுக்கு முன்னாடி ஃபின் பேலர் வந்து 2 முறை இன்டர் கான்டினென்டல் சாம்பியனில் இது இந்த தடவை அவர் வின் பண்ணாருன்னா தேர்ட் டைம். பேசாமல் டாமினிக்கை வின் பண்ண வைக்கலாம், பவர் தான் இதுக்கு டைட்டில் வின் பண்ணதில்லை. ஏன்னா ஃபின் ஆல்ரெடி 2 டைம் இதுக்கு முன்னாடி இன்டர் கான்டினென்டல் சாம்பியன் ரசல்மேனியாலே வின் பண்ணியிருக்காரு. ஸோ அதெல்லாம் ஞாபகப்படுத்தணும். அதுக்கப்புறம் அவர் எந்த வருஷம் WrestleMania வின் பண்ணல, அது ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா பிரான் பேக்கர் மீண்டும் பார்த்தீங்கன்னா ஃபின் பேலருக்கு ஸ்பியர் போடலான்னு சொல்லி ட்ரை பண்ணார். பட் ஆனால் எஸ்கேப் ஆகி போயிட்டார். ஸோ இன்று எஸ்கேப் ஆகி போயிட்டார். பட் ஆனால் மீண்டும் ஒரு நாள் கண்டிப்பாக பிரான் பிரேக்கர்ட்ட அடி உண்டு. ஸோ WrestleMania வில் ஃபேட்டல் 4-way match இருக்குது, அது எப்படி போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இதை தொடர்ந்து நெக்ஸ்ட் வீக் நடக்க போகிற மண்டே நைட்டால் your tribal chief OTC Roman Reigns next week நடக்க போகிற மண்டே நைட்ராக்கு வருகிறார் அப்படிங்கிறத அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ராலை வந்து டெலிகாஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. So main event of the time Paul ஹேமனுடைய நேரம். paul haymen பேச போகிறாரு. ஸோ paul haymen என்ன பேசினார் அப்படிங்கிறத டீட்டெயிலாக Wrestling King 2வில் நம்ம போட்டுட்டோம். அண்ட் கைஸ் மறக்காமல் நம்ம 100 டேஸ் சேலஞ்ச் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை பற்றி நான் போன நாளே சொன்னேன். ஸோ இது மட்டும் இல்லாமல் Wrestling Kingலையும் சொல்லியிருக்கிறேன். மறக்காமல் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ paul haymen பற்றி என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு எப்போவுமே Roman Reigns தான் ஃபஸ்ட்டு, ரெண்டாவது தான் cm punk அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ இதை கேட்டுட்டு இருந்த seth Rollins பார்த்தீங்கன்னா Roman Reigns பற்றி தரக்குறவாக பேசுகிறாரு. அது நீ குறிப்பாக என்னென்ன பேசுகிறாரு அப்படிங்கிறத ஷார்ட்டாக சொல்கிறேன். போன வருஷம் WrestleMania க்கு அப்புறமா உன்னை காப்பாற்றுறதுக்கு Roman Reigns வரல, சோலோ சிகோவாட்ட மாட்டிட்டு நீ எவ்வளோ கஷ்டப்பட்ட, அப்படிப்பட்ட ரோமனுக்கு நீ சப்போர்ட் பண்ணாத. ஸோ cm Punk பற்றி சொல்லணும்னா அவனும் அந்த டைமில் உனக்கு சப்போர்ட் பண்ணல, அவன் ட்ரூ மேக்கின்டர் கூட ஸ்டோரி போய்ட்டு அவனுக்கு அவனோட பிரேஸ்லெட் தான் முக்கியம், நீ முக்கியம் இல்லை. ரோமன் ரெயின்ஸுக்கு ஒரு பொருட்டாவே பார்க்க மாட்டேங்கிறான். ஸோ அதனால் ஏன் கூட வந்துரு அப்படிங்கிற மாதிரி seth Rollins பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காரு.
paul haymen பார்த்தீங்கன்னா அதுக்கெல்லாம் கல்ல அசர்ற மாதிரி தெரில. அது மட்டும் இல்லாமல் paul haymen போட்டிருக்கிற ட்ரெஸ் எல்லாம் பார்த்து நீ என்ன அவ்வளோ பெரிய ஒர்த்தான ஆளா அப்படின்னு சொல்லிட்டு ஷர்ட்டை கழுத்தி அந்த டையை கலத்துறாரு. பாக்கெட்டில் வச்சிருக்கிற அந்த ரெட் கலர் கார்ஃபை தூக்கி தூர போடுறாரு. சொட்டையிலேயே அடிக்கிறாரு. யோ மண் செத்து நீ எதில் வேணா அடியா, சொட்டையில் அடிக்காதையா, அது ரொம்ப கஷ்டம். ஏன்னா பல பலன்னு இருக்குல்ல, ஒருவேளை பல பல இருக்குன்னு தடவி பார்க்குறாரு. ஸோ அடிக்க போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல seth Rollins வந்து காப்பாற்றுறாரு. அண்ட் seth Rollins cm punk மாறி மாறி அட்டாக் பண்ணாலும் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா seth Rollinsக்கு கான்ஸ்டன் போட்டு மட்டையாக்கி விட்டுட்டாரு seth Rollins. So paul haymen பார்த்தீங்கன்னா என்னையா இப்போ ஆள் அடிச்சுட்டே அப்படின்னு சொல்லிட்டு seth Rollinsஐ பார்த்து திட்டிக்கிட்டு cm punk அப்படியே மெது மெதுவாக எழுப்பிட்டு இருக்காரு. இப்போ கரெக்டாக ஒரு மண்டை கார்னர் அப்போ கார்னரில் தான் இருக்குது. ஸோ ஸ்க்ரோம் ஸ்டாம் போட்டு மீண்டும் paul haymenஐ சாவடிக்கலாம் ட்ரை பண்ணும்போது கிட்ட போய் நிப்பாட்டிட்டாரு. ஸோ paul haymen பார்க்காரு, கொஞ்சம் விட்டுருந்தா மண்டையை பல்பு மாக்கிருப்பையா அப்படின்னு. ஸோ போட்டோன்னா அவ்வளோதான், paul haymen ஸ்டோர்லேருந்து போயிருப்பார். ஸோ ஆனால் போடலை. seth Rollins என்ன சொல்கிறாருன்னா, ஸோ இந்த தடவை நான் ஆசை கேட்குறேன், நீ வந்து WrestleManiaல நான் வின் பண்ணிட்டேன்னா ஏன் கூட வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. என்னடா அது, இவரும் ஒரு வரம் கேட்டிருக்காரு, ஆள் ஆளுக்கு வரம் கேட்டிருக்கிறாங்க. ஸோ seth Rollins WrestleManiaல ஒரு வேளை வின் பண்ணிட்டா அவர் கூட போகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. சரி, இந்த வாரம் ராலை தான் நடந்தது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். தொடர்ந்து வீடியோ பார்க்கறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த நல்லதொரு ரெஸ்லிங் சீல நான் உங்களை சந்திக்கிறேன்.